அவ ஒரு வெடி வஞ்சனைய உடம்பெல்லாம் பூசுவாளாம். அவ இரண்டு வெடி வஞ்சனைய யாகமாக பூசுவாளாம். ஏ சத்தியான காந்தாரி மூணு வெடி வஞ்சனைய முகமெல்லாம் பூசுவாளாம். நாலு வெடி வஞ்சனைய நாவதில போடுவாளாம். ஐந்து வெடி வஞ்சனைய அங்கமெல்லாம் பூசுவாளா. ஆறு வெடி வஞ்சனைய அள்ளி ஒண்ணும் தாயல்லவோ.
ஏ எட்டு மணி மஞ்சளைய தெக்கி உள்ள தாயில்லை. ஏ தாயான காந்தாரி, ஏ ஆடுவாள பாடுவாளே, ஏ ஆதாளி போடுவாள. ஏ தாயான காந்தாரி, ஏ பொம்பளை கையில் எடுத்து
வீரர்கள் வருவாளா. அவ கப்பறைய கையில எடுப்பா. கழிவுலகம் சுத்துவாளா. சூலத்தை கையில எடுப்பா. அவ சோதனைய யார் அறிவா? இந்த பம்பையில குடியிருப்பா. அவ பவுச யார் அறிவா? சாட்டையில குடியிருப்பா. சத்தியத்தை யார் அறிவா? ஏன் அட்டகால எட்டு பேரும் அவ ஆடுவாளாம் பாடுவாளா, அம்மா பாடுவாளா, அவ ஆடாயே போடுவாளா பாடுவாளா. ஈரேழு லோகமெல்லாம் இறையளக்க வேணும் என்று படைத்த மனுக்களுக்கு படியளக்க வேணும் என்று அந்த பகவான் வாரபோது சக்தியான பார்வதிய அரணாருடைய இடமதிலே அரணாருடைய இடமதிலே அது சமயம் நீங்க இறையனுக்கும் இடத்துக்கு தான் ஈஸ்வரியா வருவேன் ஐயா. படிகளுக்கும் இடத்துக்கு தான் பார்வதியா வருவேன்.
நீங்கள் விரும்பி ரசித்த பழைய பாடல்கள் அத்தனையும் தெளிவாக பதிய வேண்டுமா?
புதிய பாடல்களை டி டி எஸ் எஃபெக்டோடு பதிவு செய்து தர வேண்டுமா?
பக்தி பரவசம் பொழியும் பக்தி பாடல்கள் பதிவு செய்ய வேண்டுமா?
அத்தனையும் தெல்ல தெளிவாக பதிவு செய்திட சிறந்த இடம்
ஸ்ரீ மாரி மியூசிக்கல்ஸ், உச்சினி மாகாளியம்மன் கோவில், மேலத்தெரு, கயத்தாறு.
ஆண்டவன் பகவான் அகில உலகமெல்லாம் படியளக்க வேணும் என்று
ஆமோ
அரணாறு வார பொழுது சத்தியாகிய பார்வதி பகவானுக்கு முன்பாகவே வந்து ஆண்டவா பகவானே பரம்பொருளே, உலகமெல்லாம் படிகளுக்கு உமா மகேஸ்வரரே, இன்று அடியால் உங்களோடு வந்து உங்கள் படிகளப்பை பார்க்க வேண்டும் என்று பார்வதி பகவானுக்கு முன்பாகவே சொல்ல, அடியே பார்வதி, என்னோடு நீ உலகமெல்லாம் படிகளக்க வந்தையானால் நான் உலகத்தில் பலவிதமாக மனுக்களை படைத்திருக்கின்றேன்.
ஆமா வந்து வந்து ஆமோ ஈஸ்வரரே, ஆமா சொல்ல பார்வதி, ஆமா நான் இருப்பேன்.
கூன், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், இப்படி ஒவ்வொருவரையும் படைத்திருக்கின்றேன்.
ஆமா சரி. ஆமா ஆமா
என்னோடு நீ வந்தையானால் எனக்கு இறையழைக்க நேரம் இருக்காது, உனக்கு பதில் சொல்லதான் நேரம் இருக்கும் என்று ஆண்டவன் சொன்ன பொழுது, ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவான், ஆதிசக்தி வார்த்தைகளும் இறையழைக்கும் இடத்துக்கு நீ சரி அழைக்காவிட்டால் மாண்டிடுவேன், மடிந்துடுவேன், மரணமாகி போயிடுவேன், செத்துடுவேன் செத்துடுவேன், நான் சிவலோகம்.
யாரா இருக்கும் பார்வதி? ஆமா ஆமண்ண
உங்கே பார்வதியார் சொன்ன போது ஆண்டவன் சிவபெருமாள் சக்தியுடைய மாதியிலே, ஏடியம்மா பார்வதி, ஏடியம்மா, நீ என்னுடைய என்னோடு நீ இறையிறக்க வந்தையானால் ஆண்டவனோடு வர வேண்டும் என்றால் நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
சரி.
ஆண்டவன் உலகமெல்லாம் படி இழந்து கைலேங்கிரிக்கு வரக்கூடிய நாள் வரைக்கும் உன் கண்ணால நீ எதை கண்டாலும் சரி அதை என்கிட்ட சொல்ல மாட்டேன் என்று உங்க அண்ணனாகிய கண்ணன் மீது ஆணையிட்டு கொடுத்தால் என்னோடு உன்னை அழைத்து போவேன்.
ஆமா சரி. ஆமா.